Hi friends, Karthi Revathi serial சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தியை எப்படியாவது நிரந்தரமாக வந்து உள்ளே அனுப்பணும், அதாவது அவங்கள கைது செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காளிமால் வந்து சந்திரகலாட்ட ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அப்படி என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, கார்த்தி ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு என்னை குத்திட்டான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரகலா நம்ப வச்சிருந்தாங்க. அதில் என்னெல்லாம் சதிவலை பண்ணுனாங்க, கார்த்தி வந்து இந்த சதிவலையில் அவங்க வந்து மாட்டிக்கிட்டுதாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி மேலே இந்த மாதிரிக்கு சந்திரகலா வந்து ரெண்டு பேரை வச்சு, அதாவது அவங்ககிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படி அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணிடவும் அதிகாரிகளும் அங்கே வந்து சாமுண்டீஸ்வரியை கைது பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ கார்த்தி வந்து அந்த விஷயத்துலேருந்து சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க சந்திரகலாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு என்ன பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு நீ உங்கள் அக்கான்னு கூட பார்க்காம இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீ தான் இதை செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு நான் அத்தைக்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஆனால் அவங்க உன் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, அதனால தான் அந்த நம்பிக்கையை உடச்சிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு உன்னை பற்றி இது வரைக்கும் நான் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறேன், இதுக்கு மேலேயும் அவங்க கதையை முடிக்கணும், இல்லைன்னா அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கேன், அப்புறமா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சந்திரகலாவை திட்டி விடவும், அடுத்து பார்த்தோம்னா இதை கேட்டதுமே சந்திரகலா ஆவேசத்தோட நேராக காளிமால் கிட்ட வராங்க. அப்போ காளிமால் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா என்னாச்சு, இது நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுதான் இல்லை அப்படின்னு சந்திரகலா சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வழக்கம் போல அந்த டிரைவர் பையன் வந்து காப்பாத்திட்டானான்னு சொல்லி கேட்கும் போது, ஆமாங்க நீங்க சொல்றதுதான் உண்மை, வழக்கம் போல அவன் வந்து அக்காவை காப்பாத்திட்டான் அப்படிங்கிறாங்க. இவனை எதை பண்ணினாலும் சரிதான், ஆனா வந்து எதுவுமே நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப காளியம்மாள் அடுத்தது ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து காளியம்மாள் வந்து சொல்றாங்க, எங்க பாரு சந்திரா, அவனை எப்படியாவது வந்து உங்க அக்கா கிட்ட இருந்தும் ரேவதி கிட்ட இருந்தும் நம்ம பிரிக்கணும், அதுக்கு நீ கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்கத்த, அவனை வந்து இவங்க கிட்ட இருந்து பிரிக்கணும், எங்க அக்காவை பழி வாங்கணும், அதுக்கு நான் எந்த எல்லைக்குனாலும் நான் போக தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சந்திரகலா சொல்லவும், இது இதுதான் எனக்கு வேணும் சந்திரா, இதை தான் நான் வந்து உங்ககிட்ட நான் எதிர்பார்த்தது அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே காளியம்மாள் ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. இதை கிட்டதுமே சந்திரகலா வந்து ஆவேசத்தோட அங்கிருந்து கிளம்பவும் அப்ப இதை கேட்டுட்டு இருக்கிற சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தி அவனை பழி வாங்குறதுக்காக இந்த அளவுக்கு சந்திரகலாவை வந்து நீங்க இறக்கி விடுதீங்கன்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து காளிமால் சொல்றாங்க, ஆமா நம்மளுக்கு வேற வழி இல்லை, வேற எந்த இதுல போட்டாலும் சரிதான், அவன் வந்து கண்டிப்பா நம்ம சதி வலையும் முறியடிச்சிரும் அப்படிங்கும்போது இப்ப சந்திரகலா சொல்றாங்க, எங்க பாருங்க நீங்க பயப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கும்போது, இல்லை சந்திரா எனக்கு என்னமோ கொஞ்சம் பதட்டமா இருக்குது, இதை செய்தே ஆகணுமான்னு சொல்லி கேட்கவும், சித்தி வேற ஏதாவது திட்டம் இருந்தா சொல்லுங்க அப்படிங்கும்போது, எங்க பாருங்க நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அத்தை சொன்னது தான் கரெக்டு, இவனை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி எங்கள் அக்கா கிட்ட இருந்து ரேவதி கிட்ட இருந்து பிரிக்கணும்னா இதில் நான் இறங்கி தான் ஆகணும், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறது அப்படிங்கும்போது, ஆனாலும் நீ ஜாக்கிரதையாக போ அப்படின்னு சந்திரகலா கிட்ட வந்து சிவனாண்டி சொல்லவும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சந்திரகலா சொல்கிறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சந்திரகலா அவங்க சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி என்னன்னு கேட்கும்போது, அக்கா என்னை வந்து அவன் வந்து துரத்திக்கிட்டு வராங்க, என்ன வந்து அவன்கிட்ட இருந்து காப்பாற்றுக்க அப்படிங்கும்போது, யாருக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், உனக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது, எல்லாம் உன் டிரைவர் மாப்பிள்ள தான், அவன் என்னை ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து அவன் என்னை குத்துறதுக்காக வாராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன சந்திரா நீ சொல்ற அப்படிங்கும்போது, அக்கா நான் இந்த இடத்துல தான் இருக்கிறேன், என்னை எப்படியாவது வந்து காப்பாத்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூச்சல் போட்டுட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கார்த்தியை அவங்க வந்து தன்னோட சதி திட்டத்துல கார்த்தியை அந்த இடத்துக்கு வரவழைச்சிடவும் உடனே கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அர்ஜென்ட்டா வந்துட்டு இருக்கவும் இப்போ கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன எதுக்காக இந்த இடத்துக்கு நீ வர சொன்ன அப்படிங்கவும், எல்லாம் ஒரு வேலையா தான் வர சொன்ன அப்படிங்கிறாங்க. அங்க பாரு என்கிட்ட எதுவும் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா கூர்மையான ஆயுதத்தை காட்டுதாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன என்னை வந்து என் கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, உன் கதையை நான் முடிப்பேன்னா என்ன, இப்போ என்ன நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பார்த்தோம்னா தன்னைத்தானே அவங்க குத்திக்கிட்டுதாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீங்க இப்போ என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே சாமுண்டீஸ்வரி வந்துருந்தாங்க. அக்கா எங்க என்னை வந்து அவன்கிட்ட இருந்து காப்பாத்துக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் நிலைமையை பார்த்தி அப்படின்னு சந்திரகலா வந்து அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து கார்த்தியை பார்த்து சிரிக்கவும், ஆனாலும் அவங்க வழியில துடிக்கிறாங்க. ஆனாலும் வந்து கார்த்தியை நம்ம பழி வாங்கிட்டோம், நம்ம நினைச்ச மாதிரிக்கே நடந்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, என்ன பழி வாங்கணும்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை நீ பழி வாங்கிட்டே இல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஆவேசத்தோட கார்த்திகிட்ட பேசிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப சந்திரகலா திரும்பி பார்த்துட்டே வந்து கார்த்தியை பார்த்து சிரிச்சிட்டு போகவும் கார்த்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும், நீங்கள் உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது, நீங்கள் கவலைப்படாதீங்க, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிங்க, நான் இப்போ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு சந்திரகலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக போகவும் சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அடுத்தது கார்த்தி மேலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து என்ன பண்ணுதுக்குன்னு தெரியாமல் அவங்க வீட்டுக்கு வரவும் உடனே பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னையாச்சு உன் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ நவீனும் அவங்க துர்காவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாமா ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும் போது ஆமா பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து சந்திரகலா பண்ணுன எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும் போது உடனே நவீனும் அவங்க துர்காவும் அவங்களும் பதறுதாங்க. என்ன மாமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, சித்தி தன்னைத்தானே குத்திக்கிட்டு உங்க மேல பழிய போட்டுட்டாங்களா அப்படிங்கும் போது, ஆமா இப்ப கண்டிப்பா வந்து என் மேல வந்து அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அதனால என்னை இப்போ அரெஸ்ட் பண்றதுக்காக வருவாங்க அப்படிங்கவும் உடனே நவீன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, கார்த்தி என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது எனக்கு அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இந்த சந்திரகலா என்னை பழி வாங்கணும் குடும்பத்தை ரெண்டா பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த அளவுக்கு அவ போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதிக்கும் மயில் வாகனத்துக்கும் ஃபோன் பண்றாங்க. அப்போ உடனே ரேவதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கிட்டதுமே ரேவதி வந்து ஒன்றும் புரியாம அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்து மயில் வாகனத்துல இந்த விஷயத்தை பத்தி சொல்லவோ மயில் வாகனம் ஓட ஓடி எங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்ப ரேவதியும் வந்திருந்தாங்க. உடனே வந்து கார்த்திட்ட வந்து இவங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, சித்தி இந்த மாதிரிக்கு போவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வந்து என்ன அளவுக்கு மோசமானவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னை எப்படியாவது உள்ள அனுப்பணும், அப்படி உள்ள அனுப்பிட்டு அத்தைக்கு வந்து ஆபத்து வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டு இவங்க நாலு பேரும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் சகல இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது கார்த்தி பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்துருந்தாங்க. எப்படியாவது அத்தையை காப்பாற்றணும், அதுக்கு தான் என்னை உள்ள அனுப்புறாங்க, நான் உள்ள போயிட்டோம்னா அத்தையோட உயிருக்கு தான் ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சகல என்னை சொல்லும் போதே எனக்கு பயமா இருக்குது, இப்ப எப்படியாவது வந்து அத்தையை காப்பாற்றணும், நீயும் உள்ள போகக்கூடாது, இப்ப என்ன பண்றதுக்கு சகல அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி ஒரு பிளானை போட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப போலீஸ்காரங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே கார்த்தியை அரெஸ்ட் பண்றதுக்காக வாரோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே பாட்டி வந்து கதறி துடிக்கிறாங்க. ஐயோ என் பேரனுக்கு இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அந்த சாமுண்டீஸ்வரி சந்திரகலாம் சேர்ந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, எங்க பாருங்க என் பேரன் வந்து அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, அவளே இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு என் பேரன் மேல இந்த மாதிரிலாம் பழி சுமத்திட்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கும் போது உடனே வந்து அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நாங்க அரெஸ்ட் பண்றோம், அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு கிரிட்டிக்கலான நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியை அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்ததுமே ரேவதி, மயில் வாகனம், நவீன் எல்லாருமே துடிச்சு போயிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்ப சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அளவும் உடனே சாமுண்டீஸ்வரி அங்க வராங்க. அப்ப சந்திரகலா சொல்றாங்க, அக்கா அவன் என்னை இப்படி பண்ணுவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்துதான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.